Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி திஸ்ஸ விகாரை அகற்றக் கோரி தொடரும் போராட்டம். மஹிந்தவுக்கு ஏற்பட்டுள்ள உயிராபத்து, எடுக்கப்பட்டுள்ள அவசர முடிவு. கொழும்பில் மீட்கப்பட்ட பயங்கர குண்டு ஆயுதங்கள் விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். நாட்டின் பல பகுதிகளில் திடீர் மின்தடை. இலங்கையில் புதிய இரண்டாயிரம் ரூபாய் தாள்கள் மக்கள் பாவனைக்கு. அரசு ஊழியர்களின் நியாயமான சம்பள விநியோகம் அரசிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. இலங்கையில் தேங்காய் விலை உயர்வு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி, பயணிகளுக்கு சிக்கல். இருவேறு இடங்களில் ரயிலில் மோதி இருவர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வலிகாமம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்றும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் குறித்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியும் அதனை அங்கிருந்து அகற்றுமாறு கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துக்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இன்றும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டு கைகளில் கருப்பு கொடிகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டீபன், பொதுமக்கள் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். தையிட்டியில் அமைந்துள்ள விகாரை அகற்றுமாறு கோரி மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு செயலாளர் மற்றும் போலீஸ் மா அதிபருடன் அடுத்த வாரம் சந்திப்பொன்றினை நடத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முடிவு செய்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணியாளர்கள் பயன்படுத்தும் அனைத்து வாகனங்களையும் அரசாங்கம் கையகப்படுத்தியுள்ளதால் அவருக்கு பாதுகாப்பு வழங்குவதில் கடுமையான சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனம் மற்றும் இரண்டு வாகனங்கள் அரசாங்கத்தின் அறிவிப்பின்படி மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
இந்நிலையில் பாதுகாப்பு பணியாளர்களிடம் தற்போது பயணிக்க ஒரு வாகனம் கூட இல்லை என்றும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக உதவ தயார் என இரண்டு நாடுகள் உறுதிமொழி வழங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மஹிந்த பயன்படுத்திய புல்லட் ப்ரூஃப் எனப்படும் குண்டுகள் துளைக்காத வாகனங்களை அரசாங்கம் மீளப்பெற்றுள்ள நிலையில் அப்படியான வாகனங்களை வழங்க இரு நாடுகள் முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கொழும்பு தெமட்டகொடையில் உள்ள ஒரு வெறிச்சோடிய வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி மற்றும் வெடிகுண்டுகள், வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கொலைக்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமையவே மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் குறித்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. தெமட்டகொடை பேஸ்லைன் சாலையில் உள்ள காணி வெளி தொடருந்து பாதைக்கு அருகிலுள்ள ஒரு வெறிச்சோடிய வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒன்பது மில்லிமீட்டர் தோட்டாக்கள், இரண்டு தோட்டாக்கள் மற்றும் ஒரு டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கி மற்றும் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் விசாரணையில் பொரளை பகுதியில் இரண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலுடன் தொடர்புடைய மற்றொரு பிரிவைச் சேர்ந்த ஒருவரை கொல்வதற்காக இந்த துப்பாக்கி மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன்படி பொரளை பகுதியில் இந்த குழுக்களுக்கிடையே இதற்கு முன்பு பல மோதல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் சுமார் முப்பதாயிரம் மின் விநியோக தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மழையுடனான வானிலை காரணமாக இந்த மின்தடை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோஷல அபேசிங்க தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக மின் விநியோக தடையை மீண்டும் வழமைக்கு கொண்டுவரும் செயற்பாட்டில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கோஷல அபேசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் இன்று முதல் தனது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. அதன்படி மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என்று அதன் செயற்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்காலத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் புதிய இரண்டாயிரம் ரூபாய் பெறுமதியான நாணயத்தாள்கள் மக்கள் பாவனைக்கு வெளிவந்துள்ளது. இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் வெளிவந்த பின்னர் புழக்கத்தில் பெரிதாக இல்லாமல் போய்விட்டது. ஏனெனில் சாதாரண நாணயத்தாளின் அளவை விட அந்த தாள் பெரிதாக காணப்பட்டது. இந்த முறை வெளியிட்ட இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள்கள் ஆயிரம் ஐயாயிரம் தாள்களின் அளவிலேயே காணப்படுகிறது. இலங்கை மத்திய வங்கி அதன் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புழக்கத்தில் விடப்பட்ட ரூபாய் இரண்டாயிரம் நினைவு நாணயத்தாளை வெளியிட்டது.
பொதுச்சேவையில் உள்ள சம்பள முரண்பாடுகளை நீக்கி நியாயமான சம்பள அளவை நிறுவுவதற்கு முழுமையான சம்பள ஆணையத்தை உடனடியாக நியமிக்குமாறு அனைத்து இலங்கை தொழிற்சங்க மையத்தின் இணை அமைப்பாளர் சுமித் கொடிகார அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். கண்டியில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த சுமித் கொடிகார இவ்வாறு கூறினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் பொதுச்சேவை சீரழிந்து வருவதாக ஜனாதிபதி சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். பிரதேச செயலாளர்கள் உட்பட இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகள் சீரழிந்து போயிருப்பதற்கு ஒரு உதாரணமாக அவர் இதனை எடுத்துக்கொண்டார். ஆனால் இந்த நாட்டில் கிராம அலுவலர்கள், சமுர்த்தி மேம்பாட்டு அதிகாரிகள், கிருபானிச அதிகாரிகள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உட்பட சுமார் ஐம்பத்தி நான்காயிரம் கிராம மட்ட அதிகாரிகள் உள்ளனர். இந்த ஐம்பத்தி நான்காயிரம் பேர் மிக குறைந்த வசதிகளுடன் கூடிய கிராமங்களில் பணிபுரிகின்றனர். அலுவலக வசதிகள் இல்லை, சுகாதார வசதிகள் இல்லை, எழுது பொருட்களுக்கு போதுமான பணம் அவர்களுக்கு கிடைப்பதில்லை, அவர்களுக்கு போதுமான பயண வசதிகள் கிடைப்பதில்லை. ஒரு அலுவலகத்துக்கு இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் வரை அவர்களுக்கு கிடைக்கிறது எனவும் கூறப்படுகின்றது. இலங்கையின் சராசரி தேங்காய் விலை ஆறு புள்ளி எட்டு சதவீதம் உயர்வடைந்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி ஆயிரம் தேங்காய்களின் சராசரி விலை ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச அல்லது குறைந்தபட்ச விலை குறிப்பிடப்படவில்லை. அதேவேளை உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்றி எண்பது முதல் நூற்றி தொண்ணூறு ரூபாவாகவும், சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எழுபது ரூபாவாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையம் தற்போது கடுமையான பயணிகள் நெரிசலை எதிர்கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் குளிர்காலத்தில் வாராந்தம் மேலதிகமாக நாற்பது விமான சேவைகளை முன்னெடுக்க நிறுவனங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. எனினும் குறைந்த இடவசதி காரணமாக அவற்றில் பெரும்பாலானவை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக சுற்றுலா பிரதி அமைச்சர் பேராசிரியர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். சில விமான நிறுவனங்கள் மட்டுமே மத்தள விமான நிலையத்தை மாற்று விமான நிலையமாக தேர்ந்தெடுத்துள்ளன. ஆனால் பல விமான நிறுவனங்கள் வாய்ப்புகள் இல்லாதால் இந்த யோசனையை கைவிட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையம் ஆரம்பத்தில் ஆண்டுக்கு ஆறு மில்லியன் பயணிகளை கையாளும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. ஆனால் இப்போது சுமார் ஆண்டுக்கு பத்து மில்லியன் பயணிகளுக்கு இடமளிக்கிறது என பிரதியமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக தாமதமாகி வரும் விமான நிலைய விரிவாக்கம் ஒரு அவசர தேவையாகும். சுமார் ஆறு தசாப்தங்களாக விமான நடவடிக்கைகளை எளிதாக்கி வரும் கட்டுநாயக்க விமான நிலையம் தற்போது இரண்டு ஓடுபாதைகளை கொண்டிருக்க வேண்டும்.
இந்த உள்கட்டமைப்பு மற்றும் திறன் சவால்களை நிவர்த்தி செய்வது முன்னுரிமை என்று பேராசிரியர் ரணசிங்க வலியுறுத்தினார். மேலும் விமான நிலைய செயல்பாடுகள் குறைவாக இருப்பதால் சுற்றுலா பயணிகளின் வருகை இலக்குகளை அடைவதில் சுற்றுலாத்துறை நேரடி சவால்களை எதிர்கொள்ளும் என கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை ஏற்கனவே ஒன்று புள்ளி ஏழு மில்லியனை தாண்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு பகுதியில் தலைமன்னாரிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி செல்லும் ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற இந்த விபத்து சம்பவத்தில் புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை கடுகண்ணாவை பகுதியில் ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கண்டியில் கடுகண்ணாவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடுகண்ணாவை ரயில் நிலையத்துக்கு அருகில் கண்டியிலிருந்து பொல்ககவெல்ல நோக்கி செல்லும் ரயிலில் மோதி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் அக்குரஸ்ய கனத்தோட்டை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. சடலம் பேராதனை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கடுகண்ணாவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.